நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அழகிரி ஸ்டாலின் சந்திப்பு பின்னணி. அதிமுகவுக்கு பாஜக முக்கிய அட்வைஸ். முக்குலத்தோர் ஓட்டை அள்ளும் திட்டம் வெல்லுமா? சமீபத்தில் அழகிரியை மதுரையில் சந்தித்தார் முதல்வர் ஸ்டாலின். மோதலை மறந்து அவர்கள் உறவாடினர். இந்த சந்திப்பை உதாரணமாக எடுத்துக்கொண்டு பழனிசாமி பன்னீர்செல்வத்தை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று அதிமுக தலைமைக்கு பாஜக அட்வைஸ் கொடுத்துள்ளது. தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் ஓட்டை வாங்க வேண்டும் என்றால் இது அவசியம் என்று பாஜக சொல்லியிருக்கிறது. இது பற்றி பாஜக வட்டாரம் கூறியது. கடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு தென் மாவட்டங்களில் எதிர்பார்த்த அளவுக்கு ஓட்டு கிடைக்கவில்லை. அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாமல் போனது இதனால்தான். தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் ஓட்டு கணிசமாக இருக்கிறது. இந்த ஓட்டு அதிமுக பக்கம் வரவில்லை. பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலாவை அதிமுகவில் மீண்டும் சேர்க்காவிட்டால் வரும் சட்டசபை தேர்தலிலும் முக்குலத்தோர் ஓட்டு கூட்டணிக்கு வருவதில் பாதிப்பு ஏற்படும். இதை தடுக்க முக்குலத்தோர் இனத்தவரான நெல்லையை சேர்ந்த நயினார் நாகேந்திரனை தமிழக பாஜக தலைவராக கட்சி மேலிடம் நியமித்தது. இதுபோலவே தினகரன், பன்னீர்செல்வம் மீண்டும் அதிமுகவில் சேர்க்கப்பட வேண்டும். அது நடந்தால் தென் மாவட்டங்களில் திமுகவுக்கு போகும் முக்குலத்தோர் ஓட்டு பாதிக்கும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் திமுக பொதுக்குழுவை மதுரையில் நடத்தினார் முதல்வர் ஸ்டாலின். மேலும் மதுரையில் வசிக்கும் தன் சகோதரர் அழகிரி வீட்டிற்கும் சென்று நலம் விசாரித்தார். திமுகவின் தென்மண்டல செயலராக இருந்த அழகிரி ஸ்டாலின் உடன் ஏற்பட்ட மோதலால் 2014இல் திமுகவில் இருந்து நீக்கப்பட்டார். இப்போது அவரை ஸ்டாலின் சந்தித்ததால் அழகிரி ஆதரவாளர்கள் மீண்டும் திமுகவில் சேர்க்கப்பட உள்ளனர். திமுக இதுபோன்று எங்கெல்லாம் பின்னடைவு ஏற்படுகிறதோ அதை சரி செய்யும் நடவடிக்கையை உடனுக்குடன் எடுத்து வருகிறது. ஆனால் தென் மாவட்டங்களில் அதிமுகவுக்கு பின்னடைவாக இருப்பது பன்னீர்செல்வம், சசிகலா, தினகரன் ஆகியோர் அதிமுகவில் இல்லாததுதான். அவர்களை சேர்த்தால் முக்குலத்தோர் ஓட்டுகளில் 60% மேல் அதிமுகவுக்கு கிடைக்கும். எனவே திமுகவை பின்பற்றி பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலாவை அதிமுகவில் சேர்க்க வேண்டும். இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்களையும் ஏற்று கூட்டணி தலைவரான பழனிசாமி வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என்று பாஜக மேலிடம் ஆலோசனை வழங்கியுள்ளது என்று பாஜக வட்டாரம் கூறியது.
கூட்டணி கட்சியினர் அடங்கிய பூத் கமிட்டி அமைக்கும் பாஜக. தமிழகம் முழுதும் 68,000 ஓட்டுச்சாவடிகளிலும் அதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் அடங்கிய குழுவை ஏற்படுத்த பாஜக முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து பாஜக வட்டாரங்கள் கூறியதாவது: சமீபத்தில் மதுரை வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுக பாஜகவினர் பூத் கமிட்டி முதல் ஓட்டுச்சாவடி வரை இணைந்து பணியாற்ற வேண்டும் என மாநில நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கியுள்ளார். தமிழகம் முழுதும் உள்ள 68,000 ஓட்டுச்சாவடிகளிலும் அதிமுகவுக்கு பூத் கமிட்டிகள் உள்ளன. தமிழக பாஜகவிலும் 50,000த்திற்கும் மேற்பட்ட பூத் கமிட்டிகள் உள்ளன. அமமுகவுக்கும் பல மாவட்டங்களில் பூத் கமிட்டிகள் உள்ளன. எனவே ஒவ்வொரு பூத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகளில் ஒவ்வொரு கட்சிக்கும் தலா இருவர் என மொத்தம் 10 முதல் 15 பேரை ஒருங்கிணைத்து குழு அமைக்க வேண்டும். இக்குழு வாயிலாக மக்களிடம் திமுக ஆட்சியில் நடந்துள்ள ஊழல்கள் குறித்து விளக்க வேண்டும். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களை நிறுத்தியது குறித்தும் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்தும் மக்களிடம் எடுத்துரைக்க வேண்டும். ஒவ்வொரு ஓட்டுச்சாவடியிலும் உள்ள மொத்த ஓட்டுகளில் 50% ஓட்டுகளை பெறும் வகையில் இக்குழு செயல்பட வேண்டும் என கட்சி தலைமை அறிவுறுத்தியுள்ளது. விரைவில் குழு அமைக்கும் பணி துவங்கப்படும் என அந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. நாச்சியப்பன் கடையில் பெயர் பொறிக்கும் வேலை இனி நடக்காது, ஸ்டாலினுக்கு அண்ணாமலை பதில். பிரதமர் வீடு வழங்கும் திட்டம், பிரதமர் மீன்வள திட்டம், ஜல்ஜீவன் என பிரதமரின் பெயரையும் ஸ்டிக்கரில் அவரது முகத்தையும் தாங்கி செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கெல்லாம் அதிகமாக படியளப்பது மாநில அரசுதான். படையப்பா பட காமெடி போல மாப்பிள்ளை அவர்தான், ஆனால் அவர் போட்டிருக்கும் சட்டை என்னுடையது என சேலம் அரசு விழாவில் பேசியிருந்தேன். பேசினேன் என்பதை விட பேச வேண்டிய நிலைக்கு உள்துறை அமைச்சரின் அடிப்படையற்ற குற்றச்சாட்டால் தள்ளப்பட்டேன் என்றுதான் கூற வேண்டும். அது ஆங்கில நாளிதழில் செய்தியாகி விவரிக்கப்பட்டுள்ளது. இனியாவது கண்ணாடி வீட்டிலிருந்து கொண்டு கல்லெறியும் பழக்கத்தை பாஜக அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அவரது பாணியிலேயே பதில் கொடுத்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்தியா முழுதும் மத்திய அரசு உதவியில் செயல்படும் 54 திட்டங்களும் மத்திய அரசின் 260 நேரடி திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் மட்டும் 4 ஆண்டுகளில் வரி பகிர்வு, மானியங்கள், உதவித்தொகை, திட்டங்களுக்கான பங்கீடு, சாலைகள், ஏர்போர்ட்டுகள், துறைமுகங்கள், ரயில்வே என 5,47,280 கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. உண்மை இப்படி இருக்க முரசொலியை திமுகவினரை படிப்பதில்லை என்பதற்காக ஆங்கில முரசொலியில் தங்கள் வசதிக்கேற்ற கதைகளை எழுத சொல்லி அதை கொண்டு வந்தால் மக்கள் நம்பிவிடுவார்கள் என நினைத்து கொண்டிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். கோவில் படத்தில் வரும் வடிவேலு நகைச்சுவையைப் போல மத்திய அரசின் திட்டங்களுக்கெல்லாம் இது போன்ற நாச்சியப்பன் கடையில் திமுகவின் பெயரை பொறித்து மக்களை ஏமாற்றி வந்தது இனியும் நடக்காது என அண்ணாமலை கூறியுள்ளார்.
பவரை காட்ட தயாராகும் அப்பா மகன். பாமக பொதுச் செயலாளர் யார் பக்கம்? அவர்தான் பிரம்மாஸ்திரம். லெதர் பேக் ரகசியம் பகீர். பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி இடையே உச்சகட்ட மோதல் வெடித்திருக்கிறது. அப்பாவும் மகனும் இரு அணிகளாக செயல்பட ஆரம்பித்து விட்டனர். யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை நிரூபிக்க யார் முதலில் பொதுக்குழுவை கூட்டுவது என தங்கள் தரப்பினருடன் இருவரும் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றனராம். இது பற்றி பாமக வட்டாரம் கூறியதாவது: கட்சியை நான் தான் உருவாக்கினேன், வளர்த்தேன் என்று நிறுவனர் ராமதாஸ் கூறினாலும் கட்சியில் இருக்கும் பெரும்பாலான நிர்வாகிகள் அன்புமணி பக்கம்தான் உள்ளனர். அதனால் தனக்கான ஆதரவை பலப்படுத்தும் முயற்சியில் ராமதாஸ் களமிறங்கியிருக்கிறார். அன்புமணி பக்கம் இருக்கும் நிர்வாகிகளை நைசாக பேசி தங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியில் ராமதாஸ் ஆதரவாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். கட்சியின் அடிப்படை சட்டத்திட்டங்களின்படி என்றைக்கிருந்தாலும் ராமதாஸ் பக்கம்தான் கட்சி செல்லும். விரைவில் பொதுக்குழுவை கூட்டி கட்சி தன்னுடையதுதான் என்று ராமதாஸ் நிரூபிப்பார். அதனால் இப்போதே ராமதாஸ் பக்கம் வந்து விடுங்கள், நல்ல பொறுப்பு தர ராமதாஸ் தயாராக இருக்கிறார் என்று ஆசை வார்த்தை கூறி வருகின்றனர். பொதுக்குழு கூட வேண்டும் என்றால் அதன் பொதுச் செயலாளரின் பங்கு முக்கியம். அந்த பதவியில் இருக்கும் ஆதிதிராவிடர் சமூகத்தைச் சேர்ந்த வடிவேல் ராவணனை எப்படியாவது தன் பக்கம் அழைத்து வாருங்கள் என்று தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு சமீபத்தில் உத்தரவிட்டார் அன்புமணி. வடிவேல் ராவணன் ரொம்பவும் கஷ்டத்தில் இருப்பவர். அதை வைத்து அன்புமணி ஆதரவாளர்கள் அவரிடம் பேசினர். அன்புமணியும் அவருடைய மனைவி சௌமியாவும் உங்களை சந்திக்க விரும்புகின்றனர். ராமதாஸ் அந்த காலத்து அரசியல்வாதி, நிகழ்காலத்துக்கு ஏற்றாற்போல செயல்படுபவர் அன்புமணி. கட்சியின் எதிர்காலமும் அன்புமணிதான். நீங்கள் ராமதாஸ் பக்கமே கூட இருங்கள், ஆனால் ஒருமுறை அன்புமணியை மட்டும் பாருங்கள் என கூறி வடிவேல் ராவணனை அன்புமணி வீட்டுக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவரை வரவேற்ற அன்புமணியும் சௌமியாவும் வெகு நேரம் பாமக எதிர்காலம் குறித்து பேசினர். பின் வீட்டின் பூஜை அறை பக்கம் வடிவேல் ராவணனை வரவழைத்த அன்புமணியும் சௌமியாவும் அங்கு மாட்டப்பட்டிருந்த சாமி படங்களுக்கு தீப ஆராதனை காட்டிவிட்டு நாத்திகரான வடிவேல் ராவணனையும் வணங்க வைத்துள்ளனர். இதையடுத்து அன்புமணி பக்கம்தான் இருப்பேன் என சத்தியம் வாங்காத குறையாக உருக்கமாக பேசிய இருவரும், நீங்கள் கடைசி வரை எங்கள் பக்கம்தான் இருக்க வேண்டும் என சொல்லி பெரிய லெதர் பேக் ஒன்றை கொடுத்துள்ளனர். ஒவ்வொரு கட்சியிலும் பொதுச் செயலர் என்பவர் டொயோட்டா இனோவா காரில் செல்கிறார். ஆனால் பாமகவின் பொதுச் செயலரான நீங்கள் மட்டும் நடந்தும் டூவீலரிலும் செல்கிறீர்கள். அது எங்களுக்கு நீண்ட நாள் மனக்குறையாக உள்ளது. அதனால் இந்த லெதர் பேக்கில் 20 லட்சம் ரூபாய் உள்ளது. உடனே ஒரு காரை வாங்குங்கள். இனி நீங்கள் அந்த காரில்தான் அலுவலகம் வர வேண்டும். இனி பொருளாதார ரீதியில் உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி வடிவேல் ராவணனை அனுப்பி வைத்துள்ளார் அன்புமணி. உடனே 16 லட்சம் ரூபாய்க்கு 2016 மாடல் இனோவா காரை வாங்கிய வடிவேல் ராவணன் அதே காரில் குதூகலத்துடன் தன்னுடைய சொந்த ஊர் சென்று திரும்பினார். இதுபோலவே ராமதாஸ் பக்கம் இருக்கும் மற்ற கட்சி நிர்வாகிகளையும் அவர்களுக்கேற்ற தூண்டிலோடு அன்புமணி ஆதரவாளர்கள் சந்தித்து வருகின்றனர் என்று பாமக வட்டாரம் கூறியது.
முருக பக்தர் மாநாட்டுக்கு சாத்தியமற்ற நிபந்தனைகள், ஹிந்து முன்னணி குற்றச்சாட்டு. முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு சாத்தியமற்ற நிபந்தனைகள் விதித்து அடக்குமுறையில் ஈடுபடுவதாக ஹிந்து முன்னணி மாநில செய்தி தொடர்பாளர் இளங்கோவன், மாநில துணைத் தலைவர் ஜெயக்குமார், மாநில செயலர் மனோகர் ஆகியோர் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக அவர்கள் அளித்த பேட்டி: திமுக அரசின் கடும் எதிர்ப்பையும் நெருக்கடிகளையும் மீறி ஹைகோர்ட் அனுமதியுடன் கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி மதுரையில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்தது. சில மணி நேர இடைவெளியில் பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டது திமுகவை மிரள செய்துள்ளது. அதனால் வரும் 22ஆம் தேதி மதுரையில் நடக்கவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்த விடாமல் செய்ய என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து வருகின்றனர். கோர்ட் உத்தரவுகளையும் மீறி நடைமுறையில் சாத்தியமற்ற நிபந்தனைகளை விதித்து அடக்குமுறையில் காவல்துறை ஈடுபட்டுள்ளது. காஷ்மீர் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை காரணம் காட்டி ட்ரோன் பயன்படுத்தக்கூடாது என்கின்றனர். அப்படியென்றால் காஷ்மீரை போல தமிழகம் உள்ளதாக காவல்துறை கூறுகிறதா என்ற கேள்வி எழுகிறது. மாநாட்டு திடலுக்குள் வருபவர்களை மெட்டல் டிடெக்டர் கருவிகளை வைத்து பரிசோதித்து அனுப்புவதையும் மாநாட்டை நடத்துபவர்களே செய்ய வேண்டும் என்கின்றனர். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் உள்ளிட்ட உயர் பாதுகாப்பில் உள்ள தலைவர்கள் வரவுள்ள நிலையில் காவல்துறை அதன் பொறுப்பை தட்டி கழிப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. முருக பக்தர்கள் மாநாடு அரசியல் மாநாடு அல்ல, அதனால்தான் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளோம். இந்த மாநாட்டில் திமுகவினரும் கலந்து கொள்ளலாம் என ஏற்கனவே அறிவித்துள்ளோம். முதல்வர் ஸ்டாலின் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவுக்கு அழைப்பிதழ் கொடுக்க நேரம் கேட்டோம், கொடுக்கவில்லை. அனைத்து மதத்தினரின் உணர்வுகளை மதிக்கும் நபராக முதல்வர் ஸ்டாலின் இருந்தால் முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு கட்டாயம் வர வேண்டும் என அவர்கள் கூறினர்.
மீன்பிடி தடைக்காலம் நிறைவு. உற்சாகமாக கடலுக்கு சென்ற மீனவர்கள். மீன்களின் இனப்பெருக்கத்தை கருத்தில் கொண்டு தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி முதல் மீன்பிடி தடைக்காலம் அமலுக்கு வந்தது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு முதல் கன்னியாகுமரி மாவட்டம் நீரோடி கிராமம் வரை உள்ள கிழக்கு கடலோர பகுதியில் இந்த தடை விதிக்கப்பட்டது. அதே நேரத்தில் கரையில் இருந்து 3 மைல் தொலைவுக்கு பைப்பர் படகுகள் கட்டுமரங்களில் சென்று மீன்பிடிக்கும் மீனவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. மீன்வரத்து குறைந்ததால் அவற்றின் விலையும் அதிகரித்தது. மீன்பிடி தடைக்காலத்தில் விசைப்படகுகள் மற்றும் மீன்பிடி வலைகளில் உள்ள பழுதுகளை சரி செய்யும் பணியில் மீனவர்கள் ஈடுபட்டனர். இந்நிலையில் நள்ளிரவு 12 மணி முதல் மீன்பிடி தடைக்காலம் முடிவுக்கு வந்தது. 61 நாட்களுக்கு பிறகு மீண்டும் மீனவர்கள் உற்சாகமாக கடலுக்குள் புறப்பட்டனர். விசைப்படகுகளில் ஐஸ் கட்டிகள், தேவையான தண்ணீர், மளிகை பொருட்கள் உள்ளிட்டவைகளை ஏற்றிக்கொண்டு பூசணிக்காய், தேங்காய் உடைத்து பூஜை செய்து கடலுக்கு புறப்பட்டு சென்றனர். இதனால் சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகம் பரபரப்பாக காணப்பட்டது. மீன்பிடி தடைக்காலம் முடிந்து கடலுக்கு சென்றுள்ள மீனவர்கள் 3 முதல் 7 நாட்கள் வரை கரை திரும்புவார்கள். அதன் பிறகே பெரிய அளவிலான மீன்களின் விலை குறைய துவங்கும் என வியாபாரிகள் தெரிவித்தனர்.
ஊதிய உயர்வு அறிவிப்பை கிடப்பில் போட்ட தமிழக அரசு. டாஸ்மாக் ஊழியர்கள் அதிருப்தி. டாஸ்மாக் மதுக்கடை ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு ஏப்ரல் முதல் 2000 ரூபாய் ஊதிய உயர்வு வழங்கப்படும் என சட்டசபையில் அறிவிக்கப்பட்டது. இந்த தொகையில் 1000 ரூபாயை ஊதிய உயர்வாகவும் மற்றொரு 1000 ரூபாயை ஊக்கத்தொகையாகவும் வழங்க முடிவு செய்யப்பட்டது. சிறப்பாக செயல்படுவோருக்கு மட்டுமே ஊக்கத்தொகை கிடைக்கும். இதற்கு ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் ஊதிய உயர்வு விவகாரத்தில் அரசு எந்த முடிவும் எடுக்காமல் கிடப்பில் போட்டுள்ளது. இதுகுறித்து டாஸ்மாக் பணியாளர் சங்க பொதுச் செயலாளர் தனசேகரன் கூறியதாவது: மதுக்கடை ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு குறித்த அறிவிப்பை சட்டசபையில் எப்போது வெளியிட்டாலும் அந்த நிதியாண்டின் முதல் மாதமான ஏப்ரல் முதல் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். முதல் முறையாக சட்டசபையில் அறிவிக்கப்பட்ட ஊதிய உயர்வை வழங்க அரசு தாமதம் செய்கிறது என கூறினார்.